ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus சேனல் நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் பதினோரு நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு பதினாலு நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சூப்பர். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. தனவரவு எவ்வளவு வந்தாலும் பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி. ஆனால் நீங்கள் புலம்புற புலம்பு எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்னும் வந்து பெரிய அளவில் மாற்றங்களே வரல. நிறைய பேரை பார்த்துட்டேன். ம் எல்லாருக்குமே வந்து ஒரு சாதாரணமாக போய்கிட்டு இருக்கே தவிர குடைச்சல் இருக்குது, கொமச்சல் இருக்குது, புகைச்சல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா ஜென்மராசியில் சனி பகவான், ஏதோ கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான் வந்ததுலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல, தனவரவு வந்துக்கிட்டு இருக்கு, பரவாயில்லைங்கிற மாதிரி. ஆனாலும் உங்களுக்கு ராகு கேது ஓரளவுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க முடியல. ஆனால் க சாதாரணமாக கொடுக்கணும். ஏன்னா ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கணும். ஆனால் அந்த அளவில் இல்லை. இருந்தாலும் இந்த சமாளித்து உருட்டி பெரட்டிக்கிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அதான் உங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த வகையில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானோட பேச்சு எப்படிப்பட்ட பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய இது இல்லை, தப்பு கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஏழாம் பார்வை உங்களுக்கு ஜென்மராசியை பார்ப்பார். அதனால தான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கோபம் வருது, இது இருக்குது, உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருக்குது மாறி இருக்கே தவிர மற்றபடி பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையில் இந்த களத்திரஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டம ராசி அப்படின்னாலே என்ன? அஷ்டமம் அப்படின்னாலே கஷ்டங்கள் அப்படின்னு இயற்கையாகவே ஜோதிட விதி உண்டு. சந்திரன் உட்காந்தா சந்திராஷ்டமம், உங்களுக்கே தெரியும். நான் ஒவ்வொரு தடவையும் அதான் சொல்லுவேன், சந்திராஷ்டமம்னாலே உஷாராக இருக்கணும். என்ன அதுவும் இந்த செ செவ்வாய், சூரியன், ராகு, கேது இவங்கெல்லாம் உட்காந்தாலும் யார் உட்காந்தாலுமே என்ன, எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆறு எட்டு பன்னிரெண்டு, அதுவும் கரெக்டாக எட்டுங்கிறது மிடில், ஆறு எட்டு பன்னிரெண்டு. ஆறில் மறைந்தாலும் பரவாயில்ல ஓரளவுக்கு, பன்னெண்டில் மறைஞ்சாலும் பரவாயில்ல. ஆனால் எட்டில் மறையிறது அப்படிங்கிறது ஆயுள் ஆயுள் ஸ்தானம். அப்படிங்கும்போதே நம்ம எதில் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியம். ஏன்னா ஆரோக்கியம் போயிடுச்சுன்னாலே அவ்வளோதாங்க. கரெக்டாக? ஆயுள் விருத்தி அடையணும்னா ஆரோக்கியம் இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும். அப்போ எட்டாம் இடத்தில் மறைவு அப்படிங்கும்போதே பரவாயில்லை. ஆனால் ஏன் அப்படின்னா ஒரே ஒரு அந்த ஏதோ சொல்லுவாங்களே ஒரு லைட்டாக ஒரு பவர் அப்படின்னா குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால தான் உங்களுக்கு பெரிய ஒரு பாயிண்ட்டு. ஆக இந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெறுறது சிறப்பு.
என்ன உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணீங்கன்னா கூட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லபடி ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் கொண்டு வராதிங்க. அப்போ உணவு கட்டுப்பாடு, அந்த சாதாரணமாக என்னென்ன வியாதிக்கு நீங்கள் என்னென்ன மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்கிறீங்களோ அதை கரெக்டாக டயட்டு அது இது எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. அந்த டயத்துக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக உடம்பை மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த இடமாற்றம் இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாளாக வீடு மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, சரியான வீடு அமையலை, இந்த காலகட்டம் அமையும், பிடிச்சிக்கோங்க. அதுமாதிரி நாடு மாற்றம் எப்படின்னா, நம்ம வேறு நாட்டில் போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டிருந்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெளிவு இருக்குது அப்படின்னாலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். சாதாரணமாக மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் குழப்பவாதிகள் தான். ஏன்னா கொஞ்சம் நம்ம சக்ஸஸ் ஆக முடியுமாங்கிற ஒரு எண்ணம், அவ்வளோதான். ஆனால் உங்களால் முடியும். ஏன்னா உங்கள் ராசியில தான் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். அடுத்தது உத்திரட்டாதி, அது யாரோட நட்சத்திரம்? சனி பகவான். சனினாலே உழைப்பு. ஸோ கண்டிப்பாக உழைச்சா வெற்றி, அது எல்லாருக்குமே தெரியும், கரெக்டாக? உழைச்சா வெற்றி. அடுத்தது ரேவதி, ரேவதி யாரோட நட்சத்திரம்? புதன். புதன்னாலே அறிவு, தொடர்பு. கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்பின் மூலமாக, அறிவின் மூலமாக ஒரு ஆற்றல் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த அஷ்டமராசியில் மறைந்தாலும் சில நன்மைகளை செய்வார். எப்போ? உழைச்சிங்கன்னா. அதுமாதிரி உத்தியோகம், வேற உத்தியோகம் தேடிட்டு இருக்கீங்களா, நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அடுத்தபடியாக முதல் பதினோரு நாட்கள், முதல் பதினோரு நாட்கள் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது எதிர்பாராத ஒரு தனவரவு கிடைக்கிறதுங்க. அது ஜாக்கிரதையாக அதை எப்படி அதை யூஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவசியமான செலவும் வரும், அனாவசியமான செலவும் வரும். அப்போ நீங்கள் அதை அவசியமாக மாற்றிக்கோங்க, சுபமாக மாற்றிக்கோங்க. அப்போ உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செலவாக அமைஞ்சிரும். கரெக்டாக? அடுத்தபடியாக பாக்கியங்கள், தந்தையாருக்காக நீங்கள் சில முக்கியமான செலவுகளெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. தந்தையாருக்காக, அதுமாதிரி தந்தையாரோட விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய இருபது நாட்கள் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமாகவும் அமையா அமையலாம், அதே மாதிரி அவயோகமாகவும் அமையலாம். அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், மதில் மேல் பூனையும்பாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால் ரொம்ப கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான அணுகுமுறையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வெற்றி. அடுத்து வரக்கூடிய பதினாலு நாட்கள், ஃபோர்டீன் டேஸ், அது கொஞ்சம் பரவாயில்லை. ஏன் அப்படின்னா குரு பகவானின் சொந்த நட்சத்திரமான விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த குரு உங்களுக்கு யாருன்னா ராசிநாதன், ஜீவனாதிபதி, ஒன்று பத்து குடைய அதிபதி. ஆக ஜீவனத்துக்காக சில வேலைகளை செய்வீங்க.
எப் உத்தியோகம், உத்தியோகத்துக்காக இப்படி பண்ணினா நமக்கு வெற்றி, அந்த மாதிரி. அதேமாரி தொழில் வியாபாரம், இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக அமையும். என்றாலும் எல்லா இடத்துலையும் அந்த இது மாதிரி செக்கு மாடு மாதிரி கடைசியில் வந்து அந்த இடத்துல தான் நிற்பேன். என்னென்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் யாராக இருந்தாலும். அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். ஏன்னா செவ்வாய்னாலே முருகன் தான், டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். செவ்வாய்னாலே முருகப்பெருமான் தான். ஏன்னா உணர்ச்சி வசப்படுறது முருகன் தான். டக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பழத்துக்காக மாம்பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு ஓடி போனவர் அவர் தான், கோபம். அப்போ இந்த உணர்ச்சி அப்படின்னாலே செவ்வாய், செவ்வாய்க்கு முருகன். ஸோ முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானிற்கு செவ்வரளி மாலை கொண்டு நெய் தீபம் ஏற்றி அவங்க சன்னதியில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து திவ்யமாக பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது இரண்டு ஒன்பது குடை அதிபதி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் உங்களது அஷ்டம ராசியில் மறைந்தாலும் ஒரு நிறைந்த செல்வத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.